மகாராஷ்டிராவில் நடைபெற்ற தேர்தலில் அனைத்து இடங்களிலும் பாஜக படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. பஞ்சாப் மாநிலத்தினுடைய பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர் அமித்ஷாவிற்கு கடிதம் எழுதி வைத்துவிட்டு கட்சியை விட்டு ஓட்டம் பிடித்திருக்கிறார். இனி தேர்தல்களில் மோடியாலோ அமித்ஷாவாலோ RSS பாஜகவாலோ வெற்றி பெற முடியாது என்பது தெள்ளத் தெளிவாக தெரிந்திருக்கக்கூடிய காரணத்தினால்தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற திட்டத்தை இவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீரில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்திருக்கிறது. முதற்கட்ட வாக்குப்பதிவினுடைய சதவீதத்தை வைத்து அங்கிருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன எழுதி கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? மோடி அமித்ஷா RSSக்கு காஷ்மீர் தேர்தல் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சன்மானமாக கொடுக்க போகிறது என்று.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மகாராஷ்டிராவில் வெகு விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. இதனுடைய முன்னோட்டமாக மும்பையில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கான தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. மும்பை பல்கலைக்கழகத்தினுடைய அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு செனட் என்று சொல்வார்கள். இந்த 10 இடங்களுக்கான செனட் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. 10 இடங்களிலும் பாஜக படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. பாஜகவினுடைய அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்று சொல்லக்கூடிய இளைஞர் அமைப்பு கடந்த காலங்களில் அங்கே வெற்றி பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இந்த முறை அந்த அமைப்பு 10 இடங்களிலும் தோல்வியை சந்தித்திருக்கிறது. 10 இடங்களிலும் சிவசேனா வெற்றி பெற்றிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், வாரணாசியில் கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் நடந்த பல்கலைக்கழகத்திற்கான தேர்தலில் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் என்று சொல்லக்கூடிய RSS பாஜகவினுடைய இளைஞரணி அமைப்பு பெரும் தோல்வியை சந்தித்தது என்பது நமக்கு தெரியும். அப்போதே அரசியல் வல்லுநர்கள் சொன்னார்கள், உத்தரப்பிரதேச தேர்தலில் பாஜக மண்ணை கவ்வும் என்று. மோடியே முதல் 3 சுற்றுக்களில் 3வது இடத்தை பிடித்தார் என்பதையும் நாம் பார்த்தோம். அயோத்தி உட்பட பாராளுமன்ற தேர்தலில் பல இடங்களில் யோகியினுடைய பாஜக மண்ணை கவ்வியது. இந்த நேரத்தில் மகாராஷ்டிராவில் தேர்தல், சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது, இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த நேரத்தில் மும்பையினுடைய மிக முக்கியமான இந்தியாவின் புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்திற்கு நடந்த தேர்தலில் 10 இடங்களிலும் பாஜக படுதோல்வியை, சாதாரணமான தோல்வி அல்ல, படுதோல்வியை சந்தித்திருக்கிறது என்றால் அது மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் கொடுத்திருக்கக்கூடிய கலக்கம் என்பது கொஞ்சம் நஞ்சமல்ல. என்ன காரணமாக இருக்க முடியும்? ஒன்று, மக்கள் விரோத கொள்கை. மற்றொன்று, இந்த மாதிரியான மற்ற கட்சிகளை பிடுங்கி ஆட்சி நடத்துறது அப்படிங்கிறது. மூன்றாவதாக மிக முக்கியமான விஷயம் என்பது, கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மோடியால் நிறுவப்பட்ட ஒரு சிலை, ஒரு சிவாஜி சிலை, 35 அடி உயர சிலை. இந்த சிலை சாதாரணமான ஒரு இயற்கை சூழலுக்கே தாக்குப்பிடிக்க முடியாமல் உடைந்து நொறுங்கிய காட்சியை பார்த்தோம்.
எந்த அளவிற்கு மராட்டிய மக்கள் மிகப்பெரிய அளவில் மோடிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அங்கு முன்னெடுத்தார்கள் என்பது தெரியும். அப்போ ஊழலுடைய உச்சம் மோடி, ஊழலுடைய உச்சம் RSS, ஊழலுடைய உச்சம் பாஜக என்பதை மக்கள் தெள்ளத் தெளிவாக உணர்ந்திருக்கிறார்கள். தங்களுடைய மனங்களில் கடவுளுக்கு ஒப்பாக அவர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு மாபெரும் வீரன் வீர சிவாஜி. இந்த சிவாஜிக்கு கட்டிய சிலையில் கூட மோடி இந்த அளவிற்கு மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கிறாரே என்கிற ஒரு மிகப்பெரிய போராட்டம். அதைத் தொடர்ந்து மோடி மிகப்பெரிய அளவில் மக்கள் முன்னணியில் மன்னிப்பு கேட்ட நிகழ்வை எல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் சேர்ந்து இன்றைக்கு மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இளைஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அடுத்த ஆட்சி யார் என்பதை தீர்மானிப்பதில் மிகப்பெரிய பங்களிக்கக்கூடியவர்கள். அவர்கள் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் பாஜகவை மிகப்பெரிய அளவில் மண்ணை கவ்வு செய்திருக்கிறார்கள் அப்படின்னா சாதாரண விஷயம் அல்ல. வரக்கூடிய மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறப்போகிறது என்பதுதான் உண்மை. கூடுதலாக இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். மராட்டியத்தில் இருக்கக்கூடிய மராட்டிய மண்ணினுடைய மைந்தர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பாக கடந்த 4 வருடங்களாக ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய பாஜக எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரையிலும் எடுத்ததாக இல்லை. அதனால் மராட்டா மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய மோடி, மராட்டா மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய பாஜக என்பதை இன்றைக்கு மக்கள் தினமும் பேசக்கூடிய ஒரு விஷயமாக மாற்றி இருக்கிறார்கள். இது பாஜகவினுடைய படுதோல்வியை மீண்டும் உறுதி செய்யக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மராட்டியத்தில் மட்டுமல்ல, நேற்றைக்கு பஞ்சாபில் நடந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புகிறேன். அதாவது பஞ்சாபினுடைய பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர் ஒருவர், அவருடைய பெயர் சுனில்குமார் சாகர். இந்த சுனில்குமார் சாகர் என்று சொல்லக்கூடிய நபர் அமித்ஷாவிற்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். என்ன கடிதம் அப்படின்னா, இந்த கட்சியில இனிமேலாம் நான் இருக்க போறதில்லை, இந்த கட்சி எனக்கு பிடிக்கல, இந்த கட்சியினுடைய செயல்பாடு சரியில்லை, குறிப்பாக பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களை எத்தனை வருடங்களாக மோடி எந்த விதமான கருணையும் இல்லாமல் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறார். பஞ்சாபினுடைய விவசாயிகள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வீரம் செறிந்த போராட்டங்களுக்கு ஆதரவாக அல்லது அவர்களுடைய கோரிக்கைகளை செவிமடுக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே மோடி இதுவரையிலும் செய்யவில்லை அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கு பஞ்சாபில் மிகப்பெரிய கொந்தளிப்புக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அப்ப அதை விட்டு இனிமேல பாஜகவில் இருந்தாலே சிக்கல், மக்கள் மத்தியில் வாழ முடியாது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த சில வருடங்களுக்கு முன்பு பஞ்சாப்ல பஞ்சாயத்து தேர்தலில் பாஜகவை சார்ந்தவர்களை போட்டியிட வைப்பதற்கு ஆட்கள் கிடைக்கல. அமித்ஷா மோடிக்கெல்லாம் தேடி தேடி பார்த்தவரோட ஆள் கிடைக்கல. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இந்தியாவிலே மிகப்பெரிய கட்சி நாங்க தான் அப்படின்னு சொல்றாங்க, உலகிலேயே மிகப்பெரிய கட்சி நாங்க தான் கூட சொல்லுவாங்க. ஆனால் பஞ்சாப்ல ஒரு மிகப்பெரிய மாநிலத்தில் பஞ்சாயத்து தேர்தலில் வேட்பாளராக நிற்க வைப்பதற்கு ஆள் கிடைக்காமல் அல்லோலப்பட்ட காட்சி பாஜகவிடம் நாம் பார்க்க நேர்ந்தது. இந்த நேரத்தில் தான் பஞ்சாபினுடைய மிக முக்கியமான தலைவர் அமித்ஷாவிற்கு கடிதம் எழுதி வைத்துவிட்டு ஓட்டம் பிடித்திருக்கிறார். ஒரு செய்தியை சொல்றவங்களே, அக்டோபர் 15ஆம் தேதி பஞ்சாப் முழுவதும் உள்ளாட்சி தேர்தல் நடக்கவிருக்கிறது.
உள்ளாட்சி தேர்தல் நடப்பதை ஒட்டி பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர் அந்த கட்சியை விட்டு விலகி இருப்பது என்பது பாஜக வட்டாரங்களிடையே மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நான் மீண்டும் சொல்கிறேங்க, அதிகாரம் இருப்பதனால்தான் பாஜக இன்றைக்கு ஏதோ சில இடங்கள்ல அப்படி இருக்கிறது மாதிரி தோணுது. ஆனால் அதிகாரம் போன அடுத்த நொடியே பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி சுக்கு நூறாக உடைந்துவிடும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா நீங்க இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜகவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முதலமைச்சர்கள் எல்லாமே காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள். உலகிலேயே இவ்வளவு கொடூரமான ஜனநாயக விரோத போக்கை கடைபிடித்த ஒரு கட்சி இருக்கவே முடியாது. எத்தனை முதலமைச்சர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த 14க்கும் அதிகமான முதலமைச்சர்களை மிரட்டியும் விலைக்கு வாங்கியும் வைத்திருக்கிறது மோடி, அமித்ஷா என்பதை மறுக்க முடியுமா? எத்தனை எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி வைத்திருக்கிறார்கள், எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி வைத்திருக்கிறார்கள். நான் சொன்னேன் இல்லையா, மராட்டியத்தில் இன்றைக்கு படுதோல்வியை சந்திப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன? சிவசேனா என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய நீண்ட நாள் நண்பர்களாக இருந்தவர்கள் அந்த கட்சியை உடைத்தார்கள். இவ்வளவு பெரிய கொடுமை என்பது பாருங்க. நீண்ட நாட்களாக இன்னொன்று சித்தாந்தத்திலேயே ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் இல்லை. சிவசேனாவுக்கும் பாஜகவிற்கும் கொள்கை ரீதியாக பெரிய வித்தியாசங்கள் இருக்கிறதா கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட சகோதரர்களாக இருந்த, நண்பர்களாக இருந்த கட்சியே பாஜக தங்களுடைய அதிகாரத்திற்காக உடைத்திருக்கிறார்கள் என்றால் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் சும்மா சாதாரணமாக விட்டுருவாங்களா? சரத்பவாருடைய கட்சியை உடைக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் உடைக்கிறாங்க. ஆனால் உடைத்து என்ன பயன்? நாக்பூர்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களால் வெற்றியை பெற முடியலை. நாக்பூருங்கிறது என்னது? பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமைச் செயலகம், ஆர்எஸ்எஸ்னுடைய தலைமைச் செயலகம் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்திலே அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. இப்போ மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் நடந்த இளைஞர்களுக்கான மிக முக்கியமான பல்கலைக்கழக தேர்தலில் 10 இடங்களிலும் பாஜக படுதோல்வியை சந்தித்திருப்பது என்பது வரப்போகக்கூடிய நாட்களில் இந்திய அரசியலில் வரக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்திற்கான முதல் படி என்பதை மறுப்பதற்கில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.